வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் ஜெயமணி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லிங்குசாமியை பற்றி தான். அவர் என்னன்னே தெரில, அவர் எல்லாமே அதாவது தேன் கூட்டில் கையை வச்சா சும்மா இருக்குமா, தேனீக்கள்லாம் எல்லாம் சுற்றி வந்து கொட்டும் அப்படிம்பாங்க. அது என்னன்னே தெரில. இவர் உலகநாயகன் கமல்ஹாசன் மேலே கையை வச்சார், மற்றதெல்லாம் இவருக்கு விரோதமாகவே நடக்குது. அது என்னன்னு தெரியலை. இப்போ ஒன்றும் இல்லை, இவர் கடைசியாக டைரக்ட் பண்ண படம் வந்து ஒரு தெலுங்கு ஹீரோவை வச்சு எடுத்த படம், இந்த வாரியர்னு பேர் அந்த படத்துக்கு. அந்த வாரியரில் வந்து ஒரு தெலுங்கு ஹீரோ நடிச்சிருந்தார். அது ஒன்றும் அவ்வளோ பிரமாதமாக போகலை. அதுக்கடுத்து பையா, இந்த பையானுங்கிற ஒரு படத்தை கார்த்திகை வச்சு எடுத்தார், சூப்பராக போச்சு. இந்த பையா டூ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி அனௌன்ஸ் பண்ணார். கார்த்தி தான் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க தரப்புல இருந்து தான் சொன்னாங்க. என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ தெரியலை. கார்த்திக் இல்லை, ஆர்யாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தகவல் வந்தது. சரி, ஆர்யாவோடனாச்சும் அது கரெக்டாக இருந்துச்சா அப்படின்னா அதுவும் இல்லை. நம்ம அதர்வா தம்பி ஆகாஷ், அவரை வச்சு நாங்கள் படம் பண்ண போகிறோம், பையா டூ எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி மூணாவது கையா பையன் ஆகாஷ் வந்து சேர்ந்தார். என்ன ஆச்சு, படம் எடுத்தாங்களா, ஷெட்யூல்டு போனாங்க, முதல் ஷெட்யூல் நடந்துச்சா, ரெண்டாவது ஷெட்யூல் நடந்துச்சா, அது இந்த படத்தினுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத அவங்க சொன்னால் தான் தெரியும். ஆனால் இது வரைக்கும் நமக்கு எதுவும் கசியலை. இது இருந்தால் தானே கசிகிறதுக்கு, நடக்கலைன்னு சொல்கிறாங்க. சரி, அதை விடுங்க. இப்போ என்ன பண்ணாருன்னா, லிங்குசுவாமி அவருடைய சகோதரர்களும் மகாபாரதம் இருக்குல்ல, அந்த மகாபாரதத்திலிருந்து ஏதாவது ஒரு ரெண்டு கேரக்டர், அந்த ரெண்டு கேரக்டரை வச்சு நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க. அதாவது எஸ் ஜே சூர்யா வந்து வாலியை வச்சு ஒரு படம் எடுத்திருப்பார், கதை பண்ணியிருப்பார். அதாவது இந்த ராமாயண வாலி இல்லை, அவரை வச்சு எடுத்த படம் தான் வாலி. Super hit. Ajith ரெண்டு வேஷத்தில் நடிச்சிருப்பார். அதை நினைச்சாங்களோ என்னமோ தெரியலை, அதே மாதிரி நம்மளும் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மகாபாரதத்திலிருந்து ரெண்டு கேரக்டர் எடுத்தாங்க.
ரெண்டோ மூணோ. ஆனால் மகாபாரதத்தை, அதாவது ராமாயணம் மகாபாரதம் இந்த ரெண்டுலேயும் இருந்து நிறைய படம் எடுக்கலாங்க. இந்த அந்த கேரக்டர்களை வச்சு தமிழில் நிறைய படம் எடுக்கலாம். அதாவது சமூக ரீதியான படமே எடுக்கலாம், அரசியல் ரீதியான படமே எடுக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாமே அங்கே கொட்டி கிடக்கு. அந்த அளவுக்கு கற்பனை பண்ணி நிறைய கேரக்டர்களை எல்லாம் வச்சுருந்தாங்க மகாபாரதத்துலேயும் இதுலேயும். சரி, இந்த இந்த கேரக்டரை எடுத்துட்டாங்க. சரி, இது யாரை வச்சு திரைக்கதை வசனம் எழுதுறது அப்படின்னு கேட்டு நினச்சாங்க. கடைசியில் ஜெயமோகன் சொல்லி ஒரு ரைட்டர், தமிழ் ரைட்டர், தென்கோடியில் இருக்கார். தமிழருக்கு, அதாவது தமிழர் அந்த இதுக்கு கொள்கை கொஞ்சம் விரோதமானவர். இவரை வச்சு தான் பொன்னியின் செல்வனுடைய வசனங்கள்லாம் எழுதுனாங்க. ஆனால் இவருக்கு தமிழுக்கு ஆகாதவர். இவர் வந்து கொஞ்சம் வட வடவர்கள் மீது, இந்த வட இலக்கியங்கள் மீது ரொம்ப பக்தி உள்ளவர். சொல்லப்போனால் ஒரு மெம்பர் இல்லாத பாஜக, அதாவது பாஜகவில் ஒரு மெம்பராக இல்லைன்னு வச்சுக்கோங்க, மற்றபடி பாஜக ஆனது அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் வச்சு திரைக்கதையை எழுதி கொடுத்தாங்க, எழுதி கொடுங்கன்னாங்க. ஏன்னா பெரிய ரைட்டர் இல்லையா, மணி மணிரத்னத்துக்கே கதை எழுதுகிறவராச்சே. சரி அப்படின்னு சொல்லி அவரும் எழுதி ஒரு பண்டல் கொடுத்தாரு. படித்து பார்த்தாங்க. இவங்களுக்கு தான் எது யார் நல்லது சொன்னாலும் சரியாகாத, நிறையா திருத்தம் இருந்தது அப்படின்னு சொல்லி, சார் இந்த கதையை நீங்கள் இந்த மாதிரி எழுதணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி இதை கொஞ்சம் மாற்றி எழுதி கொடுங்க அப்படின்னாங்க. அவர் என்ன செஞ்சார், கூலாக அவருடைய மனப்பான்மை என்னென்னா, ஒரு தடவை எழுதி கொடுத்துட்டாருன்னா மற்றவங்க அதில் ஏதாவது மாற்றம் விரும்பினா அது நியாயமாக அவருக்கு பட்டா மாற்றி கொடுப்பார், நியாயம் இல்லை அப்படின்னு அவருக்கு பட்டா எழுதி கொடுக்க மாட்டார். அவர் கூலாக என்ன சொன்னாருன்னா, இதை பாருங்க, என்னுடைய வெண்முரசு இருக்குது, அதாவது அவர் ஒரு பத்திரிக்கை, இது ஊடக பத்திரிகை எழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த வெண்முரசில் ஃபுல்லாக படிங்க, நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டார். அவர்கிட்ட மறுபடியும் கேட்டு வ வலியுறுத்தி வற்புறுத்தி நீ இப்படித்தான் எழுதி கொடுக்கணும், காசு வேற கொடுக்குறோம் நாங்கள் அப்படின்னு இவங்களால சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. மற்றவங்கெல்லாம் கமல்ஹாசன் மேலே கையை வைக்க தெரியுது, ஜெயமோகன் மேலே கையை வச்சா என்ன, அவர் கூட அந்த மாதிரி என்னுடைய வெண்முரசில் பண்ணிக்க பார்த்துக்க அப்படின்னு சொன்னோடனேயே அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியலை. இப்போ என்ன பண்ணாங்க, அந்த திரைக்குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னென்ன பண்ணலாம் ஏது நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் இருக்காங்க. பாவம், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது கேட்கும்போது. என்ன பண்ணுறது, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கங்க சார், நாளைக்கு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.